முதலாக வந்து நாங்கள் வந்து போலீஸில் பிடிபட்டது வந்து நாங்கள் போலீஸில் ஒரு நாள் வந்து இருந்தோம். உள்ள செல்லு கொண்டு வச்சு அடைச்சோடனே வந்து எனக்கு அப்படியே காதை பற்றி அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த வெளியில் பார்க்கும்போது வந்து இந்த கம்பியை தாண்டி பார்க்கும்போது வந்து எப்படி சொல்கிற, அழுக ஒரு பக்கம், சங்கிலி ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த சங்கிலியில் வந்து ஹேண்ட்கப் இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஹேண்ட்கப் கொடுப்பாங்க. அப்போ அதை வந்து அடித்து கொண்டு சங்கிலியை போட வந்து அப்படியே அழுக வந்துட்டு எனக்கு. இந்த 45-50 நாளில் வந்து எங்களுக்கு என்ன நடந்ததே தெரியலை. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கவலை. இப்போ உள்ளேருந்து வெளியே பார்க்கும்போது அந்த ரோட்டு கூட எனக்கு ஆசையாக வரும், இந்த ரோட்டில் நடந்துருக்கல நம்ம ஃப்ரீயாகண்டு. எங்கள் எல்லாரையும் கொண்டு முடி கொண்டு உள்ளே வைக்க வந்து இவ்வளோ வாழ்க்கை முடிஞ்சான்னு யோசிச்சேன் நான்.
வேறு சாப்பாடு என்ன மாதிரி?
இல்லை சாப்பாடு மிஸ் பண்ண, நான் எதுனாலும் சாப்பிடுவேன். நான் என்ன சாப்பிடலாம்.
என்னென்ன சாப்பிடுவேன்? ம்.
இப்போ அதில் வந்து ஒரு இது விதம் இல்லை, இது விஷயம் இல்லை. வந்து மிஸ் பண்ண சொல்லி வீட்டாக்கள் தான்.
ம். ம்.
இப்போ நான் வந்து எப்படி சொல்கிறேன், நான் வந்து கவலைப்பட்ட வந்து வீட்டாக்கள் வந்து கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லி அதை ஜோதிச்சு தான் நான் நிறையவே கவலைப்பட்டேன். நான் ஒரு ஒரு விதமான வாழ்க்கையாக இருக்குது அந்த வாழ்க்கை வந்து எப்படி சொல்கிற, நரகம்தான்.
ம்.
நிறைய வந்து கஷ்டப்பட்டாச்சு. அது வார்த்தையாக வருது, இல்லை அழுக தான் வருது, ஆனால் கதைக்க முடியாமல் இருக்குது.
அப்போ கொஞ்சம் இது அழடா, நல்லா இருக்கும் வீடியோக்கு, நல்லா இருக்கும். எனக்கு அதுதான் இன்னும் ஒரு என்ன சொல்கிற, ஒரு சில தினங்களுக்கு என்னால் வீடியோவில் வர முடியாத சுச்சுவேஷன். அதால் நான் இப்போ எனக்கு வந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். எங்களோட வாழ்க்கை, ஜெயில் வாழ்க்கை எப்படி போனது, இதுண்ட பின்னணி என்ன, அப்படியான நிறைய விஷயங்களை கதைக்க வேண்டி இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அக்கினி. நிறைய பேர் எதிர்பார்ப்பு நாங்கள் வந்து வீடியோக்குள்ளே வந்து வரணுமென்னு சொல்லி
ம். ஆ.
இருங்களேன் காட்சி.
ஓ, சரிதானே கதை.
நிறைய பேர் எதிர்பார்ப்பு வந்து நாங்கள் வந்து எப்படா தம்பியெல்லாம் உங்களோட வீடியோவில் பார்ப்போம் வந்து. அந்த வகையில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து முதலாவதாக நான் வந்திருக்கேன் வீடியோவுக்கு.
ம்.
இப்போ நீங்கள் யோசிக்கலாம் வந்து எங்கள் அண்ணா காணல அத்தனை காணலான்னு. அவங்க வந்து எனக்கு முன்னாடியே இருக்காங்க, ஒரு இஷ்யூவும் இல்லை.
ம்.
சில சில தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து முன்னுக்கு இது கொண்டிருக்காங்க. தம்பி நீ கதடா, நீ அடுத்த நாட்களில் வந்து நாங்கள் கதைக்கணும்னு சொல்லி.
ம். தவிர்க்க முடியாத காரணம் என்னென்று சொல்ல புரியாது.
சரி, அது வேணாம்.
கையால் தூக்கலாம் கிடக்கண்ட அப்படியே.
இல்லை இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து இப்போ சொல்லுது, அது வந்து நீங்களே சொல்லுங்கள்.
அது நான் சொல்கிறேன் வந்து.
ஓ, அப்பா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
சரியா? சரியா.
அப்போ அந்த வகையில் வந்து நான் வந்திருக்கேன் இன்றைக்கி.
ம்.
இந்த 45-50 நாளில் வந்து எங்களுக்கு என்ன நடந்ததே தெரியலை. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கவலை.
என் கோமாலேருந்து கோமாலேருந்து
ஆ மற்றபடி ஒன்றுமே இல்லை. அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணோம். நல்ல விஷயந்தான் உள்ளே இருந்தது.
ஆனால் இங்கிலீஷ் பிடிச்சிட்டே அவ்வளோ உள்ளே போய் இங்கிலீஷ் கொஞ்சம் பிடிச்சி.
இல்லை உள்ளே போயிட்டு வந்து எல்லோரும் வந்து என்ன எப்படி சொல்கிறேன் வந்து சிலர் வந்து இங்கிலீஷ் மாஸ்டர் சிங்கள மாஸ்டர் வந்து அவங்ககிட்ட வந்து சில சில விடயங்களை வந்து ஹேஜ் கொள்வது பழைய கொள்கிற.
ம் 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 நல்லதா.
பிறகு வந்து எல்லோரும் எப்படி சுகம், நீங்கள் வந்து வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து நல்ல சுகம், ஒன்றும் யோசிக்க வேணாம்.
ம்
எல்லோரும் வந்து நாங்கள் எல்லாருமே ஓகே தான் இருக்கிறோம். இந்த 45-50 நாளுக்குள்ளே வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகணும்னு சொன்னால், இந்த 45-50 நாளில் வந்து நான் மிஸ் பண்ணது, அண்ணாக்கள் வந்து மிஸ் பண்ண, அதான் மிஸ் பண்ண வந்து அவங்க வந்து தனித்தனிப்பட்டு அவங்க வந்து ஒவ்வொரு ஆளோட உணர்வு வந்து ஒவ்வொரு ஒரு விதம்.
ம் ம்
அப்போ அவங்க வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்லுவாங்க. முதல் வந்து நான் சொல்கிறேன் ரெண்டு உணர்வுகள் வந்து இந்த 45-50 நாளுமே வந்து எப்படி போனதுன்றே தெரியலை எனக்கு. எப்படி போனதுன்னு தெரியலன்னா ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு ஒவ்வொரு வருஷம் மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு செகண்ட் போகிறது வந்து பெரிய சந்தோஷமாக இருக்கும். இப்போ உள்ளேருந்து வெளியே பார்க்கும்போது அந்த ரோட்டு கூட எனக்கு ஆசையாக வரும், இந்த ரோட்டில் நடந்துருக்கீங்களா நம்ம ஃப்ரீயாகண்டு. அந்த அளவுக்கு வந்து கவலைப்பட்டேன் நான். மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஓகே, பார்க்கலாம். முதலாக வந்து நாங்கள் வந்து போலீஸில் முடிவாட்டில் வந்து நாங்கள் போலீஸில் ஒரு நாள் வந்து இருந்தோம் உள்ள. அப்போ வீட்டாக்கள் வந்து சொன்னாங்க, தம்பியா சரி பிரச்சனை இல்லைடா, நீங்கள் ஒரு நாள் தனியாக இருந்துட்டு நாளைக்கு உங்களை விட்டுருவாங்க என்று சொல்லி தான் சொன்னாங்க.
ம்
அப்போ நாங்களும் வந்து அதை நம்பிக்கொண்டு இருந்தாங்க, விட்டுருவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் ஃப்ரீயாக தான் சந்தோஷமாக இருந்தாங்க உள்ள போலீஸில் வந்து முதல்ல இருக்கும்போது.
ம் அது கொஞ்சம் இடைவெளி கூட தானே, போலீஸ்லேயே இருக்க கூண்டு கொஞ்சம் இடைவெளி கூட தானே அப்போ இருந்தேன்.
அப்போ வந்து ஓகே என்னடா அப்போ சரி ஒரு நாள் தானே இருந்துட்டு போக மாட்டேன். அப்போ அந்த நாள் வந்து ஒரு வருஷம் போகிற மாதிரி தான் இருந்தது.
ம் ம்
அப்போ அடுத்த நாள் வந்து எங்களுக்கு கோர்ட்ஸ் வந்தது. அப்போ கோர்ட்ஸுக்கு போயிட்டு வந்து சொல்ல அப்போ எங்களை வந்து சிறையில் வைக்கணும்னு சொல்லி நிதம் உத்தரவிட்டாங்க. இப்போ நாங்களும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு எங்களை கொண்டு இந்த தீர்ப்பு வழங்கின பிறகு வந்து முன்னுக்கு வந்து என்னன்னு சொல்கிறேன்னா அதை இந்த நம்மளை அவங்க நடைப்பாங்க செல்லு, என்ன செல்லு இருக்கும்.
எது? ஆ சரில்ல.
செல்லு கொண்டு வச்சு அடைச்சோடனே வந்து எனக்கு அப்படியே காதை பற்றி அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த வெளியில் பார்க்கும்போது வந்து இந்த கம்பியை தாண்டி பார்க்கும்போது வந்து எப்படி சொல்கிற அழுக ஒரு பக்கம், எவ்வித நிறைய நிறைய உணர்வு எனக்கு என்னென்ன வந்ததுன்னு தெரியலப்பா.
ம்
அவ்வளோ உறவு, அவ்வளோ வந்து உணர்வுகள் வந்தது.
ம்
அப்போ வீட்டாக்களும் வந்து அழுது கொண்டு நாங்களும் அழுது கொண்டு போயிட்டாங்க. உங்களை வந்து நாங்கள் அடுத்த நாள் வந்து வந்து அங்கே வந்து பார்க்குறோம்னு சொல்லி விசிட்டில். அப்போ வந்து நாங்களும் 3 பேர் இருக்கோம். வந்து 3 பேருக்கு பின்னால் வந்து இங்கே பின்னாடி வந்து நிறைய கைதிகள் வந்து அவங்க வந்து சிறைச்சாலையிலேருந்து வந்தவங்க தீர்ப்புக்காக வந்து. அப்போ அவங்களோட நாங்கள் வந்து இருக்கக்குள்ளே வந்து உள்ள இருக்கிறவங்க சொன்னாங்க வந்து நீங்கள் இதாக ஃபஸ்ட் டைம் எடுக்க ஓமன்னு சொன்னோம். ஓகே தம்பி எல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க, நாங்களும் வந்து இருக்கோம், நாங்கள் அங்கே இருக்கிறது நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்னு சொல்லி இருந்துட்டோம். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வந்து திருப்பழங்கள் உள்ளே இருந்துட்டு அந்த பஸ் வரும் தானே, அந்த பஸ் ஏற்றி போகிறதுக்கு வரும் உங்களுக்காண்டி. அப்போ வந்து ஒரு பின்னேரம் ஒரு 6-7 மணி போல் வந்து நாங்கள் அதுலேருந்து வெளியே வந்து எப்படி சொல்கிறது, அந்த சங்கிலி ஹேண்ட்கப்பில் அடுத்து வரும்போது அழுகா வருது, ஆனால் ஆள முடியலை. அதை அக்செப்ட் பண்ணி கொண்டு இருந்தேன் நான். அப்போ எங்களை எல்லாரையும் வந்து பதிஞ்சிட்டு எங்களோட நேம் டீட்டெயில் லைசன்ஸ் நம்பர்லாம் பதிஞ்சிட்டு வந்து சங்கிலி ஒன்று இருக்கும். அந்த சங்கிலியில் வந்து ஹேண்ட்கப் இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஹேண்ட்கப் கொடுப்பாங்க. அப்போ அதை வந்து அடித்து கொண்டு சங்கிலியை போட வந்து அப்படியே அழுக வந்துட்டு எனக்கு. அப்போ எனக்கும் எப்படி இப்போ நான் வந்து உள்ள போயிட்டு இருக்கலாம் வந்து இப்போ வினாடி வந்து அண்ணா அத்தான் மாறலாம் மாற ஐயோ என்ன அப்போ அது முண்டில கொண்டு அடைச்சிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டேன் நான். அப்போ அதையும் அக்செப்ட் பண்ணிக்கொண்டு நாங்களும் பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸில் ஏறினா எல்லாம் புது புது அனுபவங்கள். நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஆசைப்பட்டேன், நான் இப்படி ரோட்டால் போக்கில் வந்து அந்த பஸ் போனது வந்து ஜெயில் பஸ் வந்து அப்போ இதில் நம்ம ஒரு நாளைக்கு போகலாமான்னு சும்மா பம்பலாக கதைச்ச விஷயம் வந்து ஒரு கதைச்சி ஒரு 2-3 நாளில் அது நடந்தே போச்சு. அது வந்து உண்மையாகவே நடந்து போச்சு வாழ்க்கையில் வந்து.
அப்போ இந்த வீடியோவில் ஒன்றும் பெம்பலா கதைக்காத அப்படி
அதுதான் பயமாக இருக்கு கதைக்கிறதுக்கு எனக்கு. பம்பலாக தான் காய்ச்சி நான் ஆசைப்பட்டேன் நான் இந்த பஸ்ஸில் வந்து ஒரு நாளைக்காவது போகணும்னு சொல்லி.
என்ன? ம்
அப்போ பார்த்தா அடுத்த நாள் அடுத்த 2-3 நாள் பஸ்ஸில் ஏறியாச்சு ஆசைப்பட்ட மாதிரியே.
ம்
இப்போ வந்து எங்களை எல்லாரையும் வந்து ஒன்றா பஸ்ஸில் ஏறி கொண்டு போகிறாங்க. போயிட்டு வந்து
உனண்ட ஆசையெல்லாம் நம்ம எல்லாரும் போறோம் இல்லையா அண்ணா?
அப்போ எல்லோரும் போகிற போக்கில் வந்து சிறைச்சாலை வந்து தெரியும் எனக்கு.
அதுதான் அதுதான்.
யாழ்ப்பாணத்தில் வந்து சிறைச்சாலை வந்து எங்கே இருக்குன்ட்டு தெரியல எனக்கு, அன்றைக்கி தான் தெரியும்.
ம்
இப்போ கொண்டு போயிட்டு எங்களெல்லாம் இறக்கினாங்க. இறக்க முன்னு போயிட்டு பார்த்தா பெரிய கேட் இருக்கும். அந்த கேட்டுக்குள்ளே வந்து இப்படி ஒரு சின்ன கேட் இருக்குது. அந்த சின்ன கேட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு இதெல்லாம் பார்க்கலாம் உள்ளே இறக்கி உள்ளே வந்து என்ன நடக்குதுன்னு. அப்போ எல்லாரையும் வந்து எங்களை உள்ளே கூட்டி போனாங்க. கூட்டி போயிட்டு வந்து அந்த கதவு இழுத்து அடைக்க எனக்கு அப்படியே கிருமியெல்லாம் கலங்கி போயிட்டு அழுக வந்துட்டு ரொம்பவே மனசுக்குள்ளே அழுது நான். ஆனால் வெளியே அதை காட்டலை.
இப்போ இதோட மூன்றாவது தரமாக மனசுக்குள்ள அழுதுருக்குறேன், நான் வெளியில் காட்டுறேன். என்ன முதல்ல முதல்ல ஆ ஆ ஆ
இல்லை அழுக வந்து அதை சொல்லக்கூடாது இல்லை. அப்போ எங்கள் எல்லாரையும் கொண்டு முடி கொண்டு உள்ளே வைக்க வந்து இவ்வளோ வாழ்க்கை முடிஞ்சான்னு யோசிச்சேன் நான். பிறகு பார்த்தா அங்கே இருக்க அண்ணா வந்து சொன்னாங்க, தம்பி யோசிக்காத, நீ வந்து ரிலீஸ் ஆகிடலாம் அடுத்த அடுத்த தவணைகள்னு சொல்லி. அப்போ ஓகே என்று நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிட்டு இருந்துட்டு
யார் அங்கே இருந்து அண்ணாக்கு?
இல்லை நம்மளை தெரிஞ்சாக்கலண்ணா. இப்போ
ம் அவ என்ன சொன்ன? நாளை போயிடலாம்.
நாளைக்கு போகலாம், அடுத்த தவணையெல்லாம் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிருந்தேன் வந்து யோசிக்காங்கன்னு சொல்லி சொன்னவங்க.
ஆ
இங்கே வந்தாச்சுடா, இனி வந்து வந்து ஒன்றும் கவலைப்பட கூட யோசிக்க கூடாதுன்னு சொல்லி உள்ளே வந்து ஒரு யோசிச்சு ஒன்றும் விட போகிறது இல்லை தானே.
ம்
அடுத்தடுத்த தவணையெல்லாம் விடுவாங்க தீர்ப்புகளை பார்த்து கொண்டு.
ம்
இப்போ அந்த வகையில் வந்து நாங்களும் வந்து எல்லா கடை நேம் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு வாட்டுக்குள்ளே வந்து கொண்டு போனாங்க.
இப்போ முதலாக வந்து இப்போ புதுசாக வாராக்களை வந்து ஒரு வார்டுக்குள்ளே போட்டுட்டு இனி அடுத்த நாட்களில் வந்து வார்டு பிரிச்சவங்களை அனுப்புவாங்க. அப்போ நாங்கள்லாம் வந்து முதலாவதாக ஒரு வார்டுக்குள்ளே போனோம். எல்லாருமே நாங்கள்லாம் கிளியராக எல்லாம் செக் பண்ணிவிட்டு வார்டுக்குள்ளே போயிட்டு 4 பேரும் வந்து ஒரே வார்டுக்குள்ளே முதல் போட்டான். இப்போ போட்ட பிறகு வந்து நாங்கள் போகிறோம், எல்லாமே புதுசாக இருக்குது, புதுசு தான் அது, புதுசு தான், எல்லாமே புதுசாக இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறது, அடைக்க வந்து அந்த இருட்டு அறைக்குள்ளே போன மாதிரி தான் இருந்தது. இப்போ அப்படியே எங்களால் கூட்டி கொண்டு போயிட்டு, தம்பி இதோட வார்டு வந்து இதுக்குள்ளே நீங்கள் இருக்கணும்னு சொல்லி, அப்போ நான் ஜோஜியை வந்து இந்த நாட்கள்லேயே வந்து நீ இருக்க போகிற நாட்களில் வந்து இங்கே இருக்கணும்னு சொல்லி, இப்போ உள்ளவனுடைய விட வந்து நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய விதமான ஆட்கள் வந்து. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச சில அண்ணாமா இருந்தவங்க. அப்போ அவங்கள வந்து எங்களை கூப்பிட்டு வந்து கதைச்சவங்க, தம்பியாக தெரியுமாடா உங்களுக்கு நடந்த ஒரு அநீதின்னு சொல்லி. இப்போ நிறையவே அவங்களும் கவலைப்பட்டு காய்ச்சிருந்தாங்க. நாங்கள் எதிர்பார்க்கல, உங்களை நாங்கள் வந்து வெளியில் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, இப்படி உள்ளே பார்க்க எங்களுக்கு தெரியலை. ஏதோ நீங்கள் வந்துட்டீங்க, இனி ஓகே, நீங்கள் இருக்கும் வரைக்கும் இருந்துட்டு போங்க, அடுத்தடுத்த திருப்புகள் வந்து உங்களுக்கு சரியாக அமையும்னு சொல்லி ஒரு மன ஆறுதலுக்காக வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ
நீ ஒன்று செய், நீ லொக்கேஷன் பாட்டோட முடி. ஏன்னா ஏன்னா என்ன நீ எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா அப்புறம் நாங்கள் என்னத்தை சொல்கிறது?
ம். அதான் நானும் யோசிச்சேன்.
ஏனடா நீ இப்போ மேலே போட்டா இல்லை
ஆ.
லொக்கேஷன் பாட்டு போயிட்டு அங்கால
லொக்கேஷன் பாட்டு போயிட்டு நீ குளிக்காம படுத்த அதோட முடி. காய்ச்சாக்காது அப்படியே இல்லை முடியல தானே.
முடிஞ்சானே. இப்போ
இனி இனி வந்து உண்ட மற்ற அனுபவங்களை இது செய்.
ஓ நீ மிஸ் பண்ணினாக்களை சொல்லு, யாரை மிஸ் பண்ணி நீ இந்த 50 நாள் யாரை மிஸ் பண்ணி நீ அந்த மாதிரி. சரி யாரை மிஸ் பண்ணி சொல்லுண்ணா.
நம்ம நாள் இல்லைம்மா மிஸ் பண்ண வந்து வீட்டாக்கள் தான் முதல்
ஓ முதலாவது வீட்டு ஆக்கலை, ரெண்டே நான் இப்போ இருக்கிறாங்களோ வருங்காலத்தாக்கலையோ?
இப்போ இருக்கிறாங்க.
இப்போ இருக்கிறாக்கள். இல்லை நான் என்ன வஞ்சகம் இல்லாதான் நான் கேட்குறேன். நீ கோவி கேட்க வேண்டிய கேள்வி தான் தம்பி, விளாங்கிற நார்மல் கேள்வி ஏன் சொல்லலாம்.
இல்லை இல்லை, அது கேட்க வேண்டிய கேள்வி தான் அது.
அப்புறம் வேறு?
வேறு யார் உறவுகள் நிறைய பேர் வந்து கதைச்சவங்க, நினச்சி கூட பார்க்க முடியலை உள்ளே போனதை பற்றி.
ம் ஆ ம்
எல்லாரும் மிஸ் பண்ண, நிறைய மிஸ் பண்ண வந்து வீட்டாக்கள், நம்மளோட சகோதரங்கள், அக்கா அண்ணாமார்கள் தான்.
ம் ம் மற்றது மிஸ் பண்ண பொருள் வேண்டாம்.
உண்மையாக மிஸ் பண்ண பொருளைனா ஃபோனை தான் மிஸ் பண்ணார். ஃபோன் இருந்திருந்தா வடிவாக இருந்திருக்கலாம்.
ம் ஜெயிலுக்கு புறையன் உங்களை ஜெயிலுக்கு விடுவான் உங்களை வழியில் உள்ள.
ஓ ஐயோ ஐயோ.
ம் வேறு
வேறு என்னென்ன
வேறு சாப்பாடு என்ன மாதிரி
இல்லை சாப்பாடு மிஸ் பண்ண, நான் எதுனாலும் சாப்பிடுவேன். நான் என்ன சாப்பிடலாம்.
என்னென்ன சாப்பிடுவேன்? ம்
இப்போ அதில் வந்து ஒரு இது விதம் இல்லை, விஷயம் இல்லை வந்து மிஸ் பண்ண சொல்லி வீட்டாக்கள் தான்.
ம் ம்
இப்போ நான் வந்து எப்படி சொல்கிறேன், நான் வந்து கவலைப்பட்ட வந்து வீட்டாக்கள் வந்து கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லி
ம்
அடுத்த நாள் வந்து போய் கதைக்கெல்லாம் விளங்கின வந்து இப்போ சரியான கவலையாக தான் நம்ம உள்ளே வந்து பார்த்து எல்லாம் வந்து புதுசு தானே.
ம்
நான் வந்து போய் முதல் வந்து யோஜனான் கடவுளே என்று நான் வந்துட்டோம், இனி வந்து நம்மளோட சகோதரங்களோ ஒருத்தரும் வந்து இனி உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் உள்ளே வரையில.
உள்ள வரையில தானே.
அதான் ஏதோ ஒரு இஷ்யூவால் வந்து உள்ளே வரக்கூடாது, இங்கே மட்டும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி.
ம் இங்கே அவே இங்கே வர அவே வெட்டிக்குள்ள தான் போய் ஜெயில்.
அதை ஜோதிச்சு தான் நான் நிறையவே கவலைப்பட்டேன். நான் ஒரு ஒரு விதமான வாழ்க்கையாக இருக்குது.
ம்
அந்த வாழ்க்கை வந்து எப்படி சொல்கிற நரகம்தான். அது வந்து அந்த இடத்துல பொறுத்த வந்து அது அப்படி தான் இருக்க வேண்டியது விதம் வந்து எல்லாரையும் வந்து திருத்தி அனுப்புறது தான் அந்த சிறைச்சாலை இருக்குது வந்து.
ம்
இப்போ எப்படி சொல்கிறது, அந்த ஒரு நாள் வந்து நான் அந்த ஒரு நாளுடைய வந்து வாழ்க்கை இந்த கதையை முடிக்க வந்து இந்த வீடியோவில் வந்து அந்த ஒரு நாளில் போயிட்டு இருக்கம் வந்து அப்போ ஒரு ரூம் இருக்கும் வந்து ஒரு ரூமுக்குள்ளே வந்து மேலுக்கு வந்து சின்ன சின்ன ஜன்னல் தான் இருக்கும்.
ம்
அந்த ரூமுக்குள்ளே வந்து மணிக்கூடும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, டைம் கூட பார்க்க முடியாது. அவங்க வந்து அங்கே இருக்கிற ஆஃபீஸர் மாதிரி வந்து இந்த 8 மணி 7 மணிண்டா பெல் அடிப்பாங்க, 7 ரவுண்டா 7 பெல், 8 ரவுண்டா 8 பெல் அடிப்பாங்க. அதெல்லாம் விளங்கும் வந்து எங்களுக்கு டைம் வந்து இதான் இப்போ ஓகே இந்த டைம் தான் அப்படின்னு சொல்லி. இப்போ சின்ன சின்ன விண்டோ இருக்கும், அதில் வந்து வெளியில் வந்து லைட் போட்டிருப்பாங்க. அந்த லைட் வந்து தான் உள்ளே அடிக்கும் அந்த வெளிச்சம் வந்து. இப்போ சில நேரம் முகமும் தெரியும் உள்ளே இருக்கும்போது. ஒரு வார்டுக்குள்ளே வந்து எப்படி நாங்கள் வந்து ஒரு அந்த முதல் நாள் வந்து ஒரு 120 130 பேர் இருந்தோம் நாங்கள்.
முதல் நாளோ?
அப்படி தான் இருந்தோம் நாங்கள்.
ம்
அங்கே போயினா படுக்கை என்ன சொல்கிறது, படுக்கை வந்து அந்த இப்படி ஒட்டுன மாதிரி தான் ரொட்டி இப்படி இப்போ இப்படி வந்து இப்படி போட்டுக்கொண்டே போவாங்க அடிக்கடி அடிக்கி சிறைச்சாலை நித்திரை வந்து. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத உணர்வு வந்து. இப்போ அடுத்த படுப்பான் வந்து அவனோட தலையில் வந்து மூக்கு அடிபடும் அந்த அளவுக்கு வந்து இப்படி ஒட்டி தான் போடுவாங்க. நிறைய வந்து கஷ்டப்பட்டாச்சு. அது வார்த்தையாக வருது இல்லை, அழுக தான் வருது, ஆனால் கதைக்க முடியாமல் இருக்குது.
அப்போ கொஞ்சம் இது அழடா, நல்லா இருக்கும் வீடியோக்கு, நல்லா இருக்கும். எனக்கு கவிதாஸ்.
அழணும், அதுதான் எதிர்பார்க்கிறேன் நான்.
ஓ அதுதான் அதான் டே கொஞ்சம் இது அழுதானா நல்லா இருக்கும்டா வீடியோ கூட இல்லை.
ஆ
நீ இங்க வந்து அடுத்த நாள் அழுதா தெரியும்.
ம்
அப்படி அழுது அழு.
ஃபோனில் இந்த மெசேஜில் அழிஞ்சு விட்டுருந்தா அதுதானே. ஆ அப்போ அதுக்கு தான் அழுவா.
சரி சரி.
முக்கியமாக இப்போ இந்த தாடியெல்லாம் என்ன எடுக்கல, என்ன பிரச்சனை?
தாடி வந்து ஏன் எடுக்கலன்னு சொன்னால் இந்த 45 50 நாள் வந்து உள்ளே இருந்தாச்சு.
ஆ ம்
அப்போ நாங்கள் அப்படி ரிலீஸ் ஆகி வந்து உங்களை முதல் தரம் முகம் காட்டக்குள்ளே வந்து ஓகே இப்படி தான் இருந்தேன் நாங்கள் உள்ளேன்னு சொல்லி வந்து அதை காட்டுறதுக்காண்டியா இந்த சேவ் கூட எடுக்கலை, வந்து சலூன் கூட போகல.
ம் ம்
நீங்கள் எல்லாரும் அப்படி தான் நீங்கள், நம்ம எல்லாரும் அப்படி தான் இருக்கோம்.
ஓ இல்லை, நான் இப்போ என்ன கேட்க ஒன்று தான் நான் நீ தாடியை பழக்கிறேன். நான் வந்து இது நேத்தி தான்டா தாடியோ.
நேத்தி என்ன
ம் ஆ வேறு
நானும் நேத்தி தான். நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேளுங்க, நான் கதைக்கிறேன்.
உன்னை கேட்குறத கேள்வி என்னடா சொன்ன கேள்வி கேட்குறேன்டா என்ன மாதிரி.
ஓ
இப்போ சனம் வந்து இப்போ உண்மையாக யோசிச்சு இப்போ 50 நாளாக உண்மையாங்களை பார்க்கணுண்டா அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கேக்குள்ளே இப்போ நீ இன்றைக்கு வந்து கதைக்க ஸ்டார்ட் பண்ணுற இன்றைக்குள்ளே அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு. நான் நிறைய விஷயங்கள் கதைக்கே இருக்குது, அதெல்லாம் நான் டீட்டெயிலாக கதைப்பேன் வந்து. இன்னும் ஒரு என்ன சொல்கிற ஒரு சில தினங்களுக்கு என்னால் வீடியோவில் வர முடியாத சுச்சுவேஷன், அதால் நான் இப்போ இன்றைக்கி வந்து கதைச்சு கொண்டு இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்றத நான் கட்டாயம் நேரில் வந்து சொல்லுவேன் வீடியோவில் நான் அறிமுகமாகக்குள்ள. மற்றும்படி வந்து என்ன சொல்கிறது, இது ஒன்றும் இல்லை வந்து எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. எப்போ வந்து எல்லாருடையும் கதைக்கணும், வீடியோவில் வந்துட்டு பங்கு கொள்ளணும் உண்டு. முதல்ல ஒரு காரணத்தை சொல்லுவோம், ஏன் நாங்கள் வீடியோக்கு இப்போ வராமல் இருக்கிறோம்
அதான் என்ன நிறைய வந்து யோசிப்பாங்க வந்து.
யோசிப்பாங்க. சரி, இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் உள்ளே போனதுக்கு காரணமே வந்து நாங்கள் வீடியோவில் கதைச்ச கதையை உண்டு பிள்ளையாண்டு தானே. அப்போ முதலாவதாகவே நான் அறிமுகமாகி கதையை பிழைச்சிட்டா முதல்ல நான் தனியாக போக வேண்டி வந்துடும்.
பூட்டி ஒரு 10 நாளா பூட்டா போயிட்டு கொத்தோட.
அதால் முதலாவதாக உன்னை கதை கொண்டு பார்க்குறேன் உனக்குதான்.
அப்ப அதுக்கான முதல்ல விட்டேன் ஆத்தே.
ரெண்டாவதாக கவிதாச கை கொண்டு பார்க்குறேன், சரியா? மூன்றாவதாக நான் கேட்கிறேன். அப்பேக்குள்ள மூன்றாவதாக நான் வந்தபடியாக மூன்று பேரும் போகக்கூடிய வசதிகள் அங்கே இருக்கு.
இப்ப முதலாவது நான் என்ன கொண்டு வர நீங்க வரமாட்டீங்களா பக்கம்?
இல்லை இல்லை, முதலாவது உன்னை கொண்டு வரக்கு வேறு அந்த வீடியோ கொஞ்சம் நாள் செல்லும் தான் ரீச் எடுக்கு. அப்படி 3 நாள் செல்லும், அதுக்கிடையில் 3 பேரும் போகக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே தான். ஓ, மற்றது இப்போ சனம் உண்மையாக நினைச்சு கொண்டு இருக்கும் இவ்வளவு மனவேதனைகள் கவலையோடு இருப்பாங்கன்னு சொல்லி உண்மைதான், இல்லை என்று இல்லை. இருந்தாலும் உங்களை சிரிக்க வைக்கணுன்றக்காண்டி நாங்கள் திரைக்கு பின்னுக்கு இருந்து ஏன் நழுகுறாடி லவ் you guys.
அதான்
ஓய் லவ் you guys அவ்வளோ கவிதா.
அடி கள்ளி.
ஆனால் இவன் கூட ஜெயிலுக்குள்ளே இங்கிலீஷ் புத்தகம் கூட கட்டவன். ஓ ம் பைபிள், ஓ அந்த இது குர்ஆன், அப்படியான சில விஷயங்களோட மினக்கட்டவன் கூட.
ஓ, இங்கிலீஷ் புத்தகம், மற்ற வந்து இது பைபிள். ம்,
அப்போ என்ன மாதிரி எந்த பார்வைக்கு நீ உன்னால் ஒரு வசனம் கூட கதைச்சு கொள்ளலாவோட எனக்கண்டா என்ன என்ன உன்னை கதைக்க விட்டால் பம்பலா அந்த ஜெயில் வாழ்க்கையை சொல்லி முடிச்சு போடுவேன்.
அதுதான்
ஜெயில் வாழ்க்கைன்றது வந்து ஒரு கடல், என்ன சொல்லலாம், அந்த கடலை வந்து நாங்கள் வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல.
அதுதான்.
அங்கே அதில் அதான் புல சரி இல்லாமல் வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணோன்றக்குள்ளே இப்போ நீ விட்டால் அதை குளமாக்கி போடுவேன் என்ன சொல்லலாம் தம்பி என்ன.
அது வந்து நீங்கள் தான் சரி. அதுக்கு
ஓ,
அப்போ அந்த கடலண்டைக்குள்ளே கடல் வந்து நன்மையும் இருக்குது தீமையும் இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்.
ஓ சரிதானே. அதால் வந்து இப்போ தெரியாதவன் கடலுக்கு உள்ளட்டா அவனுக்கு கட்டாயம் தீமை தான்.
ம்.
அப்போ நாங்கள் அந்த கடலை பற்றி சரியாக விளங்கப்படுத்தணும், சரியா? அதால் நான் இப்போ உன்னை விட்ட காரணம் வந்து நான் சொன்னேன் தானே காரணம் அதுதான். இன்றைக்கு ஒரு நாள் நான் டெஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு ஏன் அப்போ அந்த வேலை சந்தோஷம்.
உண்மைதான்.
இன்றைக்கு நீ என்டர் ஆகி இந்த மூத்த காட்டிட்டு அப்போ முதலாவது சனத்துக்கு ஒரு இதொண்டு வந்து வேணுண்டு ரைட். அப்போ வீடியோவில் வர்ற ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் வருவாங்க அப்படின்னு மாதிரிக்கு சந்தோஷம். மற்ற முக்கியமாக வந்து அக்கினின்ற தோற்றம் வந்தது, அது உண்மையிலே வடிவாக கேடா என்ன சொல்ல என்னண்டு
இல்லை, நிறைய பேர் அதான் சொன்னாங்க வெளியே வந்த பிறகு, நீ உள்ள இருந்து வெளியே இருந்த விட உள்ளே போயிட்டு கொஞ்சம் குண்டாகி கொஞ்சம் தாடியெல்லாம் வளர்ந்து கொஞ்சம் வெள்ளையாக வந்திருக்காண்டு.
சொன்னாங்களா?
இல்லை சொன்னவங்க சொன்னவங்க இல்லை மானநாயகர் சொன்னவங்க.
உண்மையாவ? சில நீ ஃபோனில் காய்ச்சான்னு சொன்னாங்களா? அதை பற்றி எனக்கு தெரியும்.
சரி
மான் சொல்ல வாய்ப்பு இல்லை. மான் டெய்லி வந்து பார்த்தோம் தானே.
அது சரி.
ஒரு பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்லணுன்றது அந்த வகையில் வேற எதுவும் சொல்ல புரியுதா? என்னடா ஒத்தனை நாள் கழிச்சு வீடியோக்கு வர ஒரு இது இல்லையாடா?
ஒரே கதை கதைக்கிறதுக்கு இருக்கானா வசனம் ஒன்று வருது இல்லை வார்த்தையில்.
வெளியில் வந்து விட்டா அப்புறம் எப்படி இருந்தோன்னு வெளியில் விட்டா அப்புறம்
அதான் சொன்னேன், நம்ம உள்ளே இருந்துட்டு அந்த வெளியே அந்த தென்னை மரம் ஓலையில பார்க்கும்போது பிச்சு விளையாடும் போல ஆசையாக இருந்தது.
ம் அப்போ இருக்க சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட கொண்டு போகும்போது தென்னை மர ஓலையை பிச்சு விளையாடும் போல இருந்தா புள்ளையடாப்பா அது.
இல்லவா உள்ள இருந்து யோசிச்சு யோசிச்சு ஃபுல்லா சிக்கலாயிட்டு போல இருக்கு.
அதுதான்
இந்த கொஞ்சம் இருந்தா அந்த நிலைமை தான்.
ஏன் இப்போ அப்புறம் ஒரு சிரிக்காக்க சொல்லலாம் ஒரு நிமிஷத்துக்கு.
அதுதான்.
ஆ அப்போ நான் டீட்டெயிலான அழகான வித்தியாசமான ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்கணும்.
கட்டாயம்.
என்ன நடந்தது அப்படின்றதான ஒரு அப்டேட் உண்டு. எங்களோட வாழ்க்கை, ஜெயில் வாழ்க்கை எப்படி போனது, இதுண்ட பின்னணி என்ன, அப்படியான நிறைய விஷயங்களை கதைக்க வேண்டி இருக்குது. இன்றைக்கு நாளைக்கு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் உண்டு. காரணம் சொல்லிட்டேன் நான். நாளண்டைக்கு நாங்கள் கட்டாயம் வருவோம். என்ன வீடியோவில் வருவோம்.
இப்போ பக்கத்தில் நீங்களாக இருந்தால் நான் கொஞ்சம் முஸ்பதாக காய்ச்சி கொண்டு இருப்போம் வடிவா.
இப்போ நான் அங்கே தூரத்தையா இருக்கிறேன்.
இல்லை, அது இதுக்கு பக்கத்தில்.
இது என்ன கோதாரியா கேட்குறாப்பா? ஆ மற்றது உண்மையிலே ஜான்சன் என்கிற.
ஏன் நித்திர போடல, கதையில் கேட்டால் அவன் நித்திர போட்டான்.
சரி ஓகே. அப்போ நான் காணுமே ஐயா. ஓ
அதான் அந்த இப்போ நான் வந்து எப்படி சொல்கிறேன், இப்போ விளங்கப்படுத்த நான் சரியாக விளங்கப்படுத்த மாட்டேன். அது வந்து நீங்கள் விளங்கப்படுத்தினா தான் வந்து அது கிளியராக விளங்கும் எல்லாருக்கும்.
ஓ ஓ ஓ ரைட் ரைட் ஓகே. மற்ற நீ கடைசியாக ஒரு சொல்லி, ஜெயிலுக்கு போய் நீ அனுபவித்த நன்மையண்டா என்னத்தை சொல்லுவேன்? நன்மையண்டா.
நன்மை நன்மை
ஓ ஓ
நன்மைன்னு சொல்லக்குள்ள இனி வெளியில் போயிட்டு இந்த தப்பை பண்ணக்கூடா, இனி வந்து இனி வீடியோக்குள்ளே வந்து கதைக்கிற அதில் வந்து சரியாக இருக்கணும்.
ம்
ஒன்றும்
ஏன் என்ன தப்பு பண்ணிட்டு போனி ஜெயிலுக்கு?
இல்லை. இப்போ சில பேருக்கு வந்து ஒத்து வராங்க. எப்படி சொல்கிற, இந்த நம்ம ஜோக்கை கதைக்கிற வந்து சிலர் வந்து அதை இதாப்பா கோவம் வைப்பாங்க.
ம் என்னது அக்கு நீ யோசிப்பேன் ஐயோ அவசரப்பட்ட
கோவமா
கதையை விட்டா அப்புறம் யோசிச்சு.
கதையை விட்டுட்டியோ அங்கால கரைச்சல் விளங்குதோ. சரி இப்போ சொல்லு என்ன நன்மை?
நன்மை வந்து
ம்
உள்ளே இருந்த இல்லை
ம் என்னடா ஒரு நன்மை இல்லையே ஜெயில் வாழ்க்கையில், ஒரு நன்மை இல்லையா?
என்ன நன்மை? அதான் நன்மை உள்ள என்ன ஒன்று, நீ வந்து வெளியே போய் இந்த தப்பை பண்ணக்கூடா, தப்பு பண்ணக்கூடாண்டா, நீ லிமிட்டு காய்க்கணும்னு சொல்லி.
ம் லிமிட்டு காய் கொண்டோ என்னடாப்பா இது அக்கினியாட
ம் வேறு என்ன நன்மை? அதுக்குள்ள நன்மை ஒன்றும் இல்லையாடா.
ஜெயிலுக்குள்ள ஒரு நன்மை இல்லையா? கடவுளே தான்.
ஜெயிலுக்கு வந்து என்ன சொல்கிறேன், சில பேர் வந்து மற்ற கைதிகள் வந்து காய்ச்சி கொண்டிருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட நிலைமைகளை வந்து அப்போ உள்ளே இருக்கிறவங்க வந்து தப்பு எல்லாரும் வந்து தப்பு பண்ணாக்கள் வந்து சில பேர் வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க உள்ளே.
ம் ம் ம்
அப்போ அவங்கள வந்து சொல்லுவாங்க, நாங்களும் வந்து தெரியாமல் பட்டுட்டோம்,
ம்
எங்களுக்கும் வருங்கால நாட்களில் வந்து இப்போ கிடைக்கும் என்று கடவுளை வேண்டும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கவலைப்படுவாங்க. காய்ச்சி காய்ச்சி அவங்கள வந்து ஒரு ஒரு ஆளில் வந்து உணர்வுகளை வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் உள்ள.
ம் அப்போ இந்தியன் பகுதியை பொறுத்த வரைக்கும் அக்னின்ற கதை காணும். ஏன்னா நம்மளா தெரியும் தானே, அக்னி வீடியோவில் கதைக்கிறதே குறைவு. அப்போ இன்றைக்கு சனத்தின் எதிர்பார்ப்புக்கு நாங்கள் அக்னியை நாங்கள் காட்டியிருக்கிறோம். சந்தோஷம் வந்து நாங்கள் நாளைக்கு நாளைக்கு நாங்களுமே வந்து கதைப்போம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்குது, நிறைய மர்மமான சில விஷயங்களையும் சொல்ல வேண்டியிருக்குது. நாங்கள் ஏன் தாமதித்தோம் அப்படின்ற காரணத்தையும் கட்டாயம் உங்களுக்காண்டி வந்துட்டு சொல்லுவோம். கடைசியாக எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லையா உண்மையிலேயே.
ஓ ரொம்ப நன்றி. அது சொல்ல தேவையில்லை என்ன போல என்ன
அது கூட சொல்ல தெரியல. அப்போ உண்மையிலே பெரிய ஒரு நன்றி. அப்போ நீங்கள் இன்னும் திருந்தலையா கிருஷ்ணா அந்த மாதிரி சில பேர் கேட்பாங்க. என்ன சொல்கிறோம், அந்த திருந்துறதுக்கு என்ன நாங்கள் உடமையாக கதைக்கிறது.
இல்லை. ஜெயிலில் வந்து உள்ளே போனது நன்மை என்ன விஷயம் என்னன்னு சொன்னால், உண்மையான உறவுகளை வந்து இனங்கண்டாச்சு உள்ளே போல.
ம்.
அதான் உண்மை நன்மை, அதான் பெரிய நன்மை, அதுதான் அது மட்டும் தான் நன்மைன்னு சொல்லலாம்.
அதுதானே. அப்படி இந்த முதுகுல குத்தினாக்கள் எல்லாமே நாங்கள் கண்டாச்சு என்ன.
அது அதுதான்.
சரி, ஓகே. அப்போ முடிச்சு கொள்ளுங்க உடனே.
ஓ
ஓ படியா முடிச்சு கொள்ளுங்க.
வடிவா முடிச்சுடுங்க. உங்களோட பாணியில ஆசையா இருக்கு பார்க்க.
உங்களோட பாணியில் முடியுங்க அம்மா. அதே.
பாடில்லை.
ம்
நான் வந்து எப்படி சொல்கிறேன், வந்து நான் முதல் எடுக்கிற வீடியோலாம் வந்து கதைக்க மாட்டேன். முன்னுக்கு அதான் அண்ணா தான் காய்ச்சி கொண்டு இருப்பாங்க. அப்போ நான் வந்து பின்னுக்கு வந்து யாராவது நோண்டிட்டு இருப்பேன்.
ம் ம்
அப்போ எனக்கு வந்து இது புதுசாக இருக்குது கதைக்கிறதுக்கு. வந்து நான் கதைக்கவே மாட்டேன் அவ்வளோ நார்மலாக.
ம். அப்போ இன்றைய காய்ச்சன்றியா?
இன்றையும் கதைக்கல, அதான் சொல்கிறேன், கதைக்கவே மாட்டேன்.
இல்லைடா, நீ தங்கம்டா, நீ தங்கம். வருங்காலத்தில் நீ எப்படி கதைக்க போகிற, நீ எங்கே இருக்க போகிறேன்னு வேறு. முதலாவது சி வாட்டு, நீ ஏ வாட்டு.
இப்போ கதைச்ச சந்தோஷம். நீங்களும் வந்து என்ன பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க சில பேர் வந்து, அதெல்லாம் வந்து கதைச்சுன்னா ஓகே.
ம்.
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து நீங்கள் மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் அந்த அடுத்து வந்து நீங்கள் எதுவும் கேள்விகள் கேட்க போகிறீங்கன்னா நீங்கள் அதை கேட்டால் வந்து அதுக்கு வந்து அண்ணா அதான் வந்து பதில் சொல்லுவாங்க.
ஓ கரெக்டாக. நாளை கவிதாஸ் கவிதாஸ்.
கவிதாஸ் வந்து நாளைக்கு வருவான், என்று ஆகுவான் அவன் வந்து. அதான் நீங்கள் வந்து அண்ணாட கேட்குற கேள்வியை விட நாளைக்கு வந்து கவிதாஸ்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டால் அவன் அதுக்கு வந்து நாளைக்கு பதில் சொல்லுவான்.
ஓ
நாளைக்கு போடுற வீடியோவில் வந்து அண்ணாட கேட்குற கேள்வியை கேட்டால் அண்ணா அதுக்கு பதில் சொல்லுவார்.
அப்ப நான்
ஓ ஓ மற்றது நாளைக்கு முக்கியம் கவிதாஸ் கேட்குற ரெக்கமெண்ட் பண்ண சொல்லு. என்ன அதை.
நீங்கள் யார் யார் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க கட்டாயம் வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. என்னென்ன கேள்வி கேட்கணுமோ எல்லாம் கொமெண்ட்டில் கேட்டால் அவன் வந்து அதுக்குரிய விளக்கங்களை தருவான்னு சொல்லி இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம்.
ம் ம்.
எல்லாருக்கும் வந்து நன்றி.
மற்றது என்ன சொல்கிறது, யோகா இருக்கணுன்றக்காக தான் நாங்கள் இப்படி காய்ச்ச சீரியஸாக காய்க்கிறேன்னா நான் காய்ப்பேன் சீரியஸாக.
அதுதான் இல்லை சிரிச்சாங்கன்னா நீங்கள் வந்துப்பீல்.
ஓ அதானா, சரி, ஓகேண்ணா ஐயா.
ஓ.
சிரிப்போட முடிச்சு விடுறா.
ஆத்தே.